இன்னைக்கு நவராத்திரியோட 3ஆம் நாள். கல்யாணி அம்பாள் கல்யாணியாக அவதரித்திருக்கிறாள். கமலாத்மிகாம் கலாகாந்தாம் காருண்ய ஹிருதயாம் சிவம் கல்யாண ஜனனிம் தேவீம் கல்யாணி பூஜாயகம் மந்திராசிரமயிம் தேவிம் மாத்ருகா ரூபதாரிணிம் நவதுர்காத்மிகாம் சாக்ஷாத் கன்யாம் ஆவகயாகம் கல்யாணி கன்யகாம் ஆவகாமி. ஓம் அப்படின்னு சொல்லி புஷ்பம் போடணும் நம்ம. அடுத்தது நம்ம அம்பாளுடைய திருப்பெயர்களை வந்து சொல்ல போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து குங்குமத்தாலேயோ புஷ்பத்தாலேயோ நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஓம் கமலாயை நமக, ஓம் கோர ரூபாயை நமக, ஓம் சாமுண்டாயை நமக, ஓம் சஸ்திரதாரிணியை நமக, ஓம் பலப்பிரியாயை நமக, ஓம் சத்ருதாரிணியை நமக, ஓம் கலாவத்யை நமக, ஓம் சண்டமுண்ட நீ மூதினியை நமக, ஓம் கல்யாணியை நமக. மந்திரங்களை சொல்லி தூபதீப ஆராதனை காமிச்சு நம்ம சாமிக்கு இது பண்ணலாம். இன்றைக்கி சௌந்தரிய லகரிப்படி நம்ம வந்து கோலம் வச்சுருக்கோம். இதை பாருங்கள், I'm I'm அப்படின்னு போட்டு பெயிண்டில் பண்ணி வச்சுக்கலாம். தரையிலையும் நம்ம போடலாம். அடுத்தது வந்து இன்றைக்கி நட்சத்திர திதிப்படி மலர் கோலம் போடணும், அதையும் போட்டிருக்கோம். இன்றைக்கி அம்பாளுக்கு வந்து மூன்றாவது திருதியை திதி இல்லையா, அதனால் மூன்றாவது நாள் இன்றைக்கி வந்து அம்பாளுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் நைவேத்தியமாக. அதே மாதிரி பரமேஸ்வரிக்கு பசும்பாலில் வந்து படைக்கணும். அப்புறம் தயிர் ஆடை இருக்குது இல்லையா, அந்த தயிர் ஆடையை வந்து நைவேத்தியமாக வைக்கணும் இன்றைக்கி திதிப்படி. நம்ம அதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்குறோம். இன்றைக்கி இந்த கிழமை நட்சத்திரக்குரிய நிவேதனம் படைக்கிறதும் நல்லா. இன்றைக்கி வந்து புதன்கிழமைங்கனால பச்சை பயிரில் வந்து பாசிப்பருப்பு பாயசம் வைக்கலாம், பாசிப்பருப்பு சுண்டல் செய்யலாம், அதுவும் நம்ம வந்து செஞ்சு வைக்கலாம். இன்றைக்கி ராகம் அப்படிங்கும்போது காம்போதி ராக பாடல்களை வந்து பாடுறதும் வீணை வாசிவதற்கும் அம்மனுக்கு வந்து மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். இன்றைக்கி கொடி சம்பங்கி நில சம்பங்கி மாலையை வந்து மறு இலைகளோடு வந்து சேர்த்து நேற்று துளசி தளம் போட்டோம், அது மாதிரி இன்றைக்கி வந்து மறு இருக்கு இல்லையா, அந்த இலைகளை வந்து பூஜைக்கு வந்து பயன்படுத்தணும். அதே மாதிரி மாலையாகவும் வந்து நம்ம கட்டி போடலாம். பாப்பாஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னொரு பதிவில் பார்ப்போம்.
சந்தனம் தான் இருக்கிறது. எங்கே வைக்கணும்? எங்கே வைக்கணும்? அது இருக்கட்டும், உங்கள் வெளியே.
கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
சிவனுக்கு செய்தது சிவன் ராத்திரி, அவன் தேவி புகன்றது நவராத்திரி. சிவனுக்கு செய்தது சிவன் ராத்திரி, அவன் தேவி புகன்றதோ நவராத்திரி. அவளின் துணையே ஒரு சக்தி, இந்த அகிலம் காண்பது நவசக்தி. தவத்தில் நிலைக்கும் ஒரு பாதி, தன் சந்ததி காக்கும் மறுபாதி. தவத்தில் நிலைக்கும் ஒரு பாதி, தன் சந்ததி காக்கும் மறுபாதி. சிதைக்கும் உழவன் சிவன் என்றால் அதன் விளைவை சுமப்பவள் உமையன்றோ. சிதைக்கும் உழவன் சிவன் என்றால் அதன் விளைவை சுமப்பவள் உமையன்றோ. இரவில் ஒரு நாள் அது மலரும், என்றோ ஒரு நாள் அது உலரும். இரவில் ஒரு நாள் அது மலரும், என்றோ ஒரு நாள் அது உலரும்.
இடையில் மடியில் இருத்தி வைத்து எம்மை வளர்ப்பவள் அன்னையன்றோ. சிவனுக்கு செய்தது சிவன் ராத்திரி, அவன் தேவி புகன்றதோ நவராத்திரி. தாயாய் வந்தாள் ஒரு சக்தி, தாகம் தீர்த்தாள் ஒரு சக்தி. தாயாய் வந்தாள் ஒரு சக்தி, தாகம் தீர்த்தாள் சிவசக்தி. ஆயக்கலைகள் அருள்பவளாய் ஆக்கம் தந்தாள் ஒரு சக்தி. செல்வம் தந்தனை சீராட்டி செழிக்க செய்தாள் ஒரு சக்தி. அல்லும் பகலும் அருகிருந்தே ஆற்றல் கொடுத்தாள் ஒரு சக்தி. உடன் பிறந்தவள் ஒரு சக்தி, உள்ளம் நிறைந்தவள் ஒரு சக்தி. தோள் தவழ்ந்தவள் வாஷ் ஒரு சக்தி, வாழ்வு முழுவதும் சிவசக்தி என்பதும் ஓர் உருவாய் நின்றதும் மாணவம் சென்றதுமே. 9 இரவுகள் அவள் நினைவாய் ஒளி விளக்கு ஏற்றுவோம் வாரீரோ. சிவனுக்கு செய்தது சிவன் ராத்திரி, அவன் தேவி புகன்றதோ நவராத்திரி.